கூடியே போலே அது கொண்டு தன்னை அங்கல அரவா ராவியியு ஒரு ദിവസം நடக்கட்டால் அதுதால معناتে நமஸ்காரம் அதுதால விட்ட அங்கைய நம்மකට அர்த்த போதோ தோமிங்க நம்மது பாக்கியவ தினங்களை இவ மடிவெரிய சவன் நெகில் காரணத்தால் சொப்பன சனகாரத்தினு போய் தாவே ஜமாத்தில் கூட வெச்சோம் நாம நமக்குத்தியாச போரட சலங்கள் உண்டாகுது বিন্দুவினிலேكو என்று கூறிய அவர் அந்த தராமையை ஒன்றுக்கு இல்லாமல் விட்டு நம்ம கஷ்டப்படுத்தாது

சூரத்து யாசீனாக சூரத்து வாக்கியவராக சூரத்து குறிப்பாளராக ஒரு திவசம் போக பாடினோம் அதுக்கு நம்மள குரான் எடுத்து இருக்கணும் என்றே இல்ல நம்ம காணாத விட்டு போய் நம்ம ஒரு இருந்த ஒழுங்கு விட்டு நம்ம ஓதுகிறதுக்காவதா இந்த பரிசுத்த ரமலான் ஒரு பரிசீலனத்தின் காலம் கூடியா நம்ம நன்மைகளை பரிசீலிச்சிருக்கிறார் இந்த பரிசுத்த ரமலான் குரான் காரான் சுந்தரிின்றது மூமிர்க பதத்துக்குள்ள மாசத்தில் ஒரு கட்டும் பியனறியிலேோம் தங்கள் ஜீவபேற மசிட்டபடுறோம் பரிசுத்த رسول ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிபிகினு சுதகம் ஆஹ்மிதிகதௌனாத் தரீக தாதி குர்ஆன் குர்ஆன் பாராயாச் செய்யலன் ஃபஹலூதீ ஹிஸான் தர்மீர் ரசூல சுகிந்தாஹு வெற்றுள்ள அந்த குர்ஆனத தரீயது மிஷிக்க தவகுரனிகள் பட்டதானது அவந்த நாமினே சூசிக்கிறார் மற்றவர்க்கு வெற்றவ்கிரா உண்டா காலிகிராவு മറ്റുള്ള ആളുകളിൽ രക്ഷപ്പെട്ടവനായോ ആളുകൾക്ക് ശരീരങ്ങൾ

സ്വഭാവും പല ആളുകൾക്കും പക്ഷെ പഴയ കാലങ്ങളിലൊക്കെ ഭക്ഷണം കൊടുക്കുന്ന കാര്യത്തിൽ ആളുകൾക്കൊക്കെ ഭയങ്കര ഇഷ്ടമായിരുന്നു ആളുകൾക്ക് അങ്ങനെ തന്നെയാണ് സ്ത്രീകൾക്കൊക്കെ അങ്ങനെയായിരുന്നു കൊടുക്കുന്ന കാര്യത്തിൽ വലിയ ഇഷ്ടമായിരുന്നു അത് ഇല്ല എന്നുള്ളത് ചിലപ്പോൾ വീട്ടുകാരോട് ചോദിച്ചാൽ അറിയാം ആരെങ്കിലും ഓരോരുത്തരും ഞാൻ എന്നുള്ള രീതിയിൽ നമ്മൾ ഒരിക്കലും പറയാൻ അറിയില്ല ആൾക്ക് കൊടുക്കുന്നതിൽ ഭക്ഷണം ഉണ്ടാക്കി കൊടുക്കുന്നതിന് വലിയ ഇഷ്ടം നമുക്ക് വേണം െ പിന്നെ വ്യാപിപ്പിക്കലാണ് പറഞ്ഞാൽ

ഒരു ഭക്ഷണം കഴിച്ചാണോ കൊണ്ടുപോകുന്ന ആ ആദിത്യവരുടെ വലിയ ആളുകളാണ് നമ്മുടെ അങ്ങേറ്റം നമ്മളെ പരിശീലിപ്പിച്ച പ്രതിഫലമായി പരിചയപ്പെടുത്തിയ സംഗതിയാണ് ആളുകൾക്ക് ഭക്ഷണം കൊടുക്കാറുള്ളത് അതുകൊണ്ടാണ് നമ്മുടെ സദസ്യങ്ങളൊക്കെ ഈ ഭക്ഷണം ആളുകൾ മുന്നോട്ട് വരുന്നുണ്ട്

പിന്നെ സംഭാവന ചെയ്ത് വിചാരിക്കാൻ ഭക്ഷണമാണ്

അതോട് പറയുമ്പോൾ കൊടുക്കുന്ന അവസ്ഥ അതിനെ കുറിച്ച് ചിന്തിച്ചിട്ടില്ലെങ്കിൽ നിർബന്ധമായും നമ്മളത് പങ്കാളികളുടെ പങ്കാളികളാണെങ്കിൽ ഉണർത്തുണ്ട്